மீண்டும் இணைந்து நடிக்க போகும் rajini கமல் என்ன விஷயம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். thenindiya nadigar சங்கத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு கூட்டம் நேத்து நடந்து முடிஞ்சது. இந்த கூட்டத்துல நடிகர் சங்க பொருளாளர் கார்த்தி பேசியிருந்தது தான் நேத்துல இருந்து சோசியல் மீடியால அதிக அளவுக்கு பகிரப்பட்டு இருக்கு. நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைக்கிறதுக்காக rajini கமல் இருவரும் இணைந்து நடிக்க போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாசர், கார்த்தி, விஷால், கருணாஸ் உட்பட நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். நடிகர் விஷால் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்காக சைக்கிள்ல வந்திருந்தாரு. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய நடிகர் சங்க பொருளாளர் கார்த்தி, கட்டடம் கட்டுவதற்காக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடன் வாங்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காரு. இந்த கடனை அடைக்க நிதி திரட்டி இருந்தோம். திரையுலகை சார்ந்த சிலர் கடன் அளித்துள்ளனர். நடிகர் விஜய் கடனாக இல்லாம நிதியாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைப்பதற்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறதுனால அதற்கு தனியா ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த கலை நிகழ்ச்சியில rajini கமல் இருவரும் இணைந்து நடிப்பதாக உறுதியளிச்சிருக்காங்க. இப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நேத்து கார்த்தி பேசியிருந்தாரு. இந்த தகவல்கள் இப்போ சோசியல் மீடியால அதிக அளவுக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பொதுக்குழுவுல தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளினுடைய பதவி காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகள் நீட்டித்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தேர்தல் பணிகளை துவங்கினா கட்டட பணிகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால இந்த முடிவை எடுத்திருப்பதாக நடிகர் சங்க நிர்வாகிகள் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் rajini கமல் இருவரும் கலை நிகழ்ச்சியில் இணைந்து நடிப்பார்கள் அப்படின்னு கார்த்தி தெரிவித்திருக்கிறது ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. இதற்கு முன்பாக நடிகர் கேப்டன் vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருந்த பொழுது நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைப்பதற்காக எல்லா ஆர்டிஸ்டையும் ஒன்றிணைத்து அப்பையும் rajini கமல் உட்பட எல்லா உச்ச நட்சத்திரங்களும் இணைந்து மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்ல கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த கடனை அடைத்ததை நம்ம எல்லாருமே பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம நடிகர்கள் மட்டும் இல்லாம கடைக்கோடி ஊழியராக இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த நிதி உதவி சென்று சேரணும் அப்படிங்கிறதுல கேப்டன் vijayakanth ரொம்பவே உறுதியா இருந்ததையும் நம்ம கவனிக்க முடிந்தது. அந்த வகையில ரொம்ப வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் thenindiya nadigar sangam சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அதுலதான் ரஜினியும் கமலும் இணைந்து நடிப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்போ rajini லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல kamalhassan தக் லைஃப் படத்துலயும் நடிச்சிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல கமலஹாசனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற இருக்கு, அந்த பணிகளும் இருக்கு. இந்த நிலையில rajini தற்போது வேட்டையன் படத்தினுடைய டப்பிங் பணிகளிலும் பிஸியாக இருக்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் எப்போ இணைந்து நடிக்க போறாங்க, அந்த நாள் எப்ப வரும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்காங்க.